Hello friends, welcome to my channel. நம்ம வந்து இப்போ crochet daily crochet வகுப்பு பார்த்துட்ருக்கோம், ஃப்ரீ கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இப்போ ஒரு சிக்ஸ் ஸ்டிச்செல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. இன்றைக்கி அதை வச்சு இப்போ நம்ம பழகின ஒரு ஸ்டிச்சை வச்சு எப்படி இந்த டீ கப் வைக்கிற டீ கோஸ்டர் போடலாங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு சின்னதாக ஒரு ப்ராஜெக்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டீ கப் வைக்கிறது இந்த மாதிரி ஒரு மாடல் இருக்குது, ஸ்கொயர் மாடல். அப்புறம் இது சர்க்கிள். சூடாக இருக்கிற டீ கப் வந்து டீ டீ பாய் மேலே இதிலெல்லாம் வைக்கிறம்போது இந்த இதை வச்சு வைக்கிறதுக்கு. இப்போ இது சர்க்கிள் மாடல் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் அதே தான். நம்ம இப்போ படித்த ஸ்டிச்சிலேருந்து இந்த மாதிரி மாடல்ஸை எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஸ்கொயர் ஸ்கொயர் மாடலில் இது எல்லாமே இப்போ நீங்கள் படித்த ஒரு பேசிக் ஸ்டிச் வச்சு தான் நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், அது எப்படி இந்த மாதிரி இந்த சர்க்கிள் மாடல் போடுறத பற்றி தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். பார்த்திங்கன்னா நேற்று நம்ம வீடியோவில் நம்ம வந்து மேஜிக் ரிங் எப்படி போடுறதுங்கிறத பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அந்த மேஜிக் ரிங்கை வச்சு எப்படி நம்ம வந்து ஒரு சர்க்கிள் க்ரியேட் பண்ணி அது டீ கோஸ்டராக மாற்றுறோங்க. பாருங்கள், மேஜிக் ரிங் போடும்போது இப்படி ஸ்கொயர் பண்ணி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்படி உள்ளே விட்டு லூப்லேருந்து வெளியே எடுக்கிறோம். திருப்பி இதை இப்படி பிடிச்சிங்கன்னா போதும். நம்ம லாங்காக இருக்கிறத எப்பவும் போல் கையில் எடுத்துருங்க. கையில் எடுத்துட்டு இப்போ நான் வந்து இதில் ஒரு டென் வந்து டபுள் க்ரோஷே போட போகிறேன். ஒரு பத்து டபுள் க்ரோஷே இதில் நான் போட போகிறேன். பாருங்கள், டபுள் க்ரோஷே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அதே சேம் ஸ்டிச்சு தான். மேஜிக் ரிங் எப்படி போடுறதுன்னு லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லூப்பில் எடுத்து இப்போ டபுள் க்ரோஷே ஒரு டென் போடுறோம். டென் கவுண்ட் எண்ணிட்டே போட்டுக்கோங்க. போட்டு ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பத்து டபுள் க்ரோஷே நம்ம இந்த மேஜிக் ரிங்குள்ளே போடுறோம். இது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பத்து போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், டபுள் க்ரோஷே நான் இதில் பத்து போட்டுட்டேன். பத்து கவுண்ட்டுக்கு போட்டிருக்கேன் நான். இது பத்து போட்டோன்னா நம்ம என்ன பண்ணணும்னா பார்த்திங்கன்னா இங்கே சின்னதாக ஒரு த்ரெட்டு தெரியுது இல்லையா உங்களுக்கு, மேஜிக் ரிங்கில் நம்ம ஸ்டார்டிங்கில் போட்டது, அதை பிடிச்சி இப்படி இழுத்திங்கன்னா இதெல்லாம் ஜாயின் ஆகிடும். ஜாயின் ஆகினா ஃபஸ்ட்டு நம்ம போட்ட பாருங்கள் இப்படி ஜாயின் ஆகிடும். ஏன்னா ஃபஸ்ட்டு போட்ட செயினில் ஃபஸ்ட்டு போட்ட இந்த செயினில் விட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இப்படி இழுத்துட்டேன். ஸ்லிப் not first பழகணும் இல்லையா, ஒரு ஸ்லிப் நாட்னு ஜாயினிங்க்கு ஸ்லிப் not போட்டுட்டோம். ஸ்லிப் not போட்டுட்டு செகண்ட் லைனில் ரெண்டு செயின் போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டு செயின் போட்டாச்சு. ரெண்டு செயின் போட்டோன்னே இதே இடத்துல நம்ம இப்போ டபுள் க்ரோஷே போட போகிறோம். இதே இடத்துல ஒவ்வொரு நாட் நாட்லேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு டபுள் க்ரோஷே போட போகிறோம். பாருங்க, டபுள் க்ரோஷே போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், இங்கே தெரியும். இதுலேயும் நம்ம ஒரு டபுள் க்ரோஷே போட போகிறோம். இது ஒவ்வொன்றுலேயும் நம்ம ஒவ்வொரு நாட்டுக்கும் டபுள் க்ரோஷே போடுறோம் ஃபுல்லாக. இந்த ரோ ஃபுல்லும் ரெண்டு ரெண்டாக நம்ம போட்டு முடிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாவது சர்க்கிள் முடிச்சிட்டோம். ரெண்டாவது சர்க்கிளில் எல்லாம் ரெண்டு ரெண்டாக போட்டோம். இப்போ தேர்ட் லைன் ஆரம்பிக்கும் போது திருப்பி எகைன் செயின் போடுறோம். செயின் போட்டுட்டு ஃபஸ்ட்டு அந்த செயின் போட்ட இதுலேயே என்ன பண்ணிங்கன்னா டபுள் க்ரோஷே போடுங்க. டபுள் க்ரோஷே போட்டுட்டு அதுக்கடுத்துல ஒரு சிங்கிள் டபுள் க்ரோஷே, அடுத்ததில் ஒரு டிசி மட்டும் போட்டால் போதும். ஆரம்பத்தில் ரெண்டு டிசி போட்டுக்கோங்க ஒரு நாட்டில். இப்போ இதுக்கு அடுத்தது பாருங்கள், இங்கே இருக்கு இல்லையா, இந்த ஸ்டிச்சில் நீங்கள் போடும்போது ஒரு ஒரு டிசி மட்டும் போட்டால் போதும். அதாவது ரெண்டு ஒன்று, அதுக்கு அடுத்ததில் ரெண்டு போடுறீங்க. ஒன்று விட்டு ஒன்று, ஒன்றில் ரெண்டு, அடுத்ததில் ஒன்று, ஒன்றில் ரெண்டு, அடுத்ததில் ஒன்று, அந்த மாதிரி பாருங்க. ஒன்று. இப்போ அதுக்கு அடுத்ததில் ரெண்டு போடுறோம், அடுத்ததில் ரெண்டு, திரும்ப ஒன்று, அப்புறம் ரெண்டு. ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுறதுக்கு, இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. ஒன்றில் ஒன்று போட்டால் அடுத்ததில் ரெண்டு. செயின் ஏதாவது விட்டெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கேப் வரும். இப்போ இந்த ரோ ஃபுல்லும் அப்படியே தான் நம்ம போட போகிறோம். இப்போ இந்த ரோ ஃபுல்லுமே இப்படி போட்டுக்குங்க. இந்த ரோ ஃபுல்லும் இப்படி போட்டுக்குங்க.
இப்போ இந்த லைன் பாருங்கள், இப்படி முடிச்சிருக்கோம். முடிச்சுட்டு எகெயின் ரெண்டு செயின் போடுறோம். திருப்பி என்ன பண்ணுறோன்னா இங்கே இதுலேயும் இப்படியே தான் நீங்கள் வந்து ஒரு டபுள் க்ரோஷே போடுவீங்க. அதுக்கு அடுத்தது ஒன்று, இப்போ ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு. இப்போ ஃபஸ்ட்டு இதில் ரெண்டு டிசி போடுறோம், இந்த இதில் ரெண்டு டிசி, அதுக்கு அடுத்த ரெண்டு சே நாட்லேயும் ஒவ்வொன்று போட்டுட்டு திருப்பி ரெண்டு. இப்போ இதுக்கு அடுத்ததில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று போடுறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒன்று, இதுக்கு அடுத்ததில் ஒன்று, அப்புறம் ரெண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு, ரெண்டு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாட்டில் ஒவ்வொன்று, அதுக்கப்புறம் ரெண்டு. இப்போ இங்கே ரெண்டு போட்டுட்டேன் நான். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதுக்கு அடுத்ததுலேயும் ஒன்று, அதாவது ரெண்டு ஒரே நாட்டில் ரெண்டு, அப்புறம் ஒன்று ஒன்று, திருப்பி ரெண்டு. அங்கே எப்படி ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று, இங்கே வந்து ரெண்டு ரெ ஒரே நாட்டில் ரெண்டு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொன்று, அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு. இந்த கவுண்ட்லேயே தான் இந்த சர்க்கிள் ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணுவோம். பாருங்கள், இப்படி சர்க்கிள் வந்து முடியும். எப்பவும் போல் நம்ம முடிக்கிற இடத்துல என்ன பண்ணுவோன்னா, செயின்குள்ளே அங்கே விட்டு இப்படி எடுத்து ஒரு ஸ்லிப் not போட்டு முடிப்போம் இந்த சர்க்கிளை. இப்படி தான் நம்ம சர்க்கிள் எவ்வளோ பெருசு வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து டீ கோஸ்டர். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சர்க்கிள் போட்டு பழகுவோம். அதுக்கப்புறம் இதில் ஸ்கொயர் டிசைன் என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ இதுலேயே இன்னும் மேலே மேலே கலர்ஸ் எல்லாம் மாற்றி எப்படி டிசைன் போடலாங்கிறது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.